ஓம் நற்பவி. முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகா கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த திருப்புகழை படிக்க மறக்காதீங்க. முருகனோட அருள் இருந்திருந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்கள் கண்ணில் பட்டிருக்கும். எஸ், இந்த திருப்புகழுக்கும் கந்த சஷ்டி விரதத்துக்கும் தொடர்பு இருக்குது. ஏன்னா அசுரர்களை அழித்து எப்படி இந்திரனுக்கு அவரோட தேவலோகத்தை வாங்கி கொடுத்தாரோ அதே போல தான் நம்மளோட கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, சொந்த வீடு நிலம் வாங்க விற்க, இழந்த பொருளை மீட்க, புகழ் பணம் மானம் மீட்க பாட வேண்டிய திருப்புகழ் இது. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் முருகனை நினச்சி உங்களோட வேண்டுதல் நினச்சி நீங்கள் நம்பிக்கையோடு கேளுங்க, முருகன் அருள் புரிவார். ஏன்னா இந்த திருப்புகழ் எனக்கு பர்சனலாக ரொம்ப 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 பிடிக்கும். ஏன்னா இந்த திருப்புகழை பாட பாட எனக்கு என்னென்ன தேவையோ ஒவ்வொன்றா நடந்துச்சு. ஆனால் நான் வேண்டுதல் வச்சு பாடினது ஒரு விஷயத்துக்காக, ஆனால் நான் கேட்காதது எல்லாமே நடந்துச்சு. அது வந்து நினச்சி பார்க்கவே முடியாத அற்புதம். ஸோ இந்த திருப்புகழை நீங்கள் பாடுங்க. இந்த சஷ்டியில் நீங்கள் இந்த திருப்புகழை பாட மறக்கவே மறக்காதீங்க. எஸ், இந்த திருப்புகழ் என்ன அப்படின்னா 724வது திருப்புகழ், சிறுவாபுரிக்குரியது. அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர்மன மகிழ்மீற அருளாலே. ஆமாம், தேவர்களை அசுரர்களை அழித்து தேவர்களை கொண்டு போய் ஜம்முன்னு தேவலோகத்தில் வசதியான ஒரு வாழ்க்கையை அவங்களுக்கு அமைச்சு கொடுத்தாரு. ஸோ அதே போல் நம்மளோட கஷ்டத்தையும் நீக்கி நமக்கும் முருகப்பெருமான் அருள் புரிவார், நம்மளை கைவிடவே மாட்டார். நீங்கள் அப்படியே தாங்க முடியாத கஷ்டம், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த கந்த சஷ்டி விரதத்தில் நீங்கள் முருகனை மனசார நினச்சிட்டு, அப்பா நீயே கதி, நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலை நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். கந்த சஷ்டி அன்னைக்கு 6வது நாள் 7வது நாள் 2 நாளுமே நீங்கள் தொடர்ந்து பாராயணம் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்போ உங்கள் கண்ணில் படுதோ, நான் இன்றைக்கி அப்லோட் பண்ணிடுவேன், படுதோ அப்போலேருந்து நீங்கள் இந்த பாடலை கண்டிப்பாக பாராயணம் பண்ணுங்கள். இது வந்து தினமுமே படிக்கக்கூடிய ஒரு பாடல் நான் சொல்லுவேன். ஏன்னா என்னோடய டிஸ்பிளேயில் கூட வாட்ஸ்அப்பில் நான் இந்த பாடலை தான் வச்சுருக்கேன். இந்த பாடலை கண்டிப்பாக நீங்கள் படிங்க, படிக்க மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் ஓம் முருகா போற்றின்னு டைப் பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி.